Today headlines. Iran விவகாரத்தில் இலங்கை மீது கடும் கோபத்தில் மேற்குலக நாடுகள். இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய பிடியாணை, கொலம்பிய அதிபர் வெளிப்படை. இலங்கையில் இளம் மனைவியின் கொடூர செயல், சினிமா பாணியில் கணவன் கொலை. குளியாப்பிட்டிய காதலன் கொலையில் சிக்கிய காதலி. நெருக்கடி நிலையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படவுள்ள விசேட சலுகை. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஈரான் விவகாரத்தில் இலங்கை மீது கடும் கோபத்தில் மேற்குலக நாடுகள். ஈரானுக்கு சொந்தமான தனியார் விமான நிறுவனமான மகான் ஏர் விமானங்களை இலங்கையில் வான்வழி செயற்பாட்டுக்கு அனுமதிப்பது தொடர்பாக அமைச்சரவையில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனைக்கு அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக இராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 1991ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு தற்போது 32 விமானங்களுடன் இயங்கும் மகான் ஏர் ஈரானில் பயங்கரவாதத்துக்கு பொருட்கள் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கும் நிறுவனமாக 2011ஆம் ஆண்டு அமெரிக்காவால் பெயரிடப்பட்டது. மேலும் Germany, France, Syria, Italy, Spain மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்தும் மகான் ஏர் தடை செய்யப்பட்டுள்ளது. எப்படி இருப்பினும் தற்போது ஈரானுக்கு நட்பாக 10 நாடுகள் உள்ள 44 இடங்களுக்கு போக்குவரத்து செய்யும் மகான் ஏர் நிறுவனம் அண்மையில் இலங்கையில் போக்குவரத்து நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு அனுமதி கோரியது. அதற்கமைய இது தொடர்பான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நெத்தன்யாகுவை கைது செய்ய பிடியாணை, கொலம்பிய அதிபர் வெளிப்படை. காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதல்களுக்கு எதிராக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்குமாறு கொலம்பியாவின் அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ சர்வதேச இராணுவ நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலையை மேற்கொண்டு வருவதாகவும் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளியாக வரலாற்றில் இடம் பிடிப்பார் எனவும் கொலம்பிய அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் காசா பகுதியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்களை கொன்று நாயகன் ஆகவில்லை என கொலம்பிய அதிபர் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றையும் வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு ஐரோப்பாவில் இலட்சக்கணக்கான யூதர்களை கொன்ற நாசி இராணுவத்துக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இஸ்ரேல் ஒரு இன அழிப்பை வெளிப்படையாகவே முன்னெடுத்து வருவதாகவும் இதனால் அந்த நாட்டுடனான தூதர உறவுகள் அனைத்தையும் துண்டித்துக் கொள்வதாக இந்த மாத தொடக்கத்தில் அவர் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இளம் மனைவியின் கொடூர செயல், சினிமா பாணியில் கணவரை கொலை செய்தார். குருநாகலில் கணவனை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணவனை கொலை செய்துவிட்டு இரவில் சடலத்தை தோளில் சுமந்து சென்று மேல் கிரிபா ஏரியில் வீசியதாக மனைவி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேல் கிரிபா சரகன்வ பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய உதயகுமார என்ற 2 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான மனைவி கணவரின் கழுத்தை நெரித்து சடலத்தை தோளில் சுமந்து 150 மீட்டர் தூரம் வரை சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் 33 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குளியாபிட்டிய காதலன் கொலையில் சிக்கிய காதலி. குளியாபிட்டிய பிரதேசத்தில் காதலியை காணச் சென்ற இளைஞன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது காதலி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கு உதவியமை மற்றும் குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் பெயரில் காதலி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 18 வயதுடைய வசா உள்ள இழுக்கின்ற பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த இந்த இளைஞன் கடந்த 22ஆம் திகதி தனது காதலியை பார்ப்பதற்காக குளியாப்பிட்டிய வசா உள்ள பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தார். பின்னர் காணாமல் போன இளைஞனின் சடலம் சிலாபம் மாதம்பே பிரதேசத்தில் மீட்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் குளியாப்பிட்டிய வசா உள்ள பகுதியைச் சேர்ந்த காதலியின் தந்தையான சிங்கித்தி என அழைக்கப்படும் சுஜித் பெர்னாண்டோ மற்றும் அவரது மனைவி டிலானி ரசிகா ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நெருக்கடி நிலையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படவுள்ள விசேட சலுகை. இலங்கையில் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்துள்ள போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் வரியற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவதற்கான முன்மொழிவுக்கு நாடாளுமன்ற குழு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தேவைகளை ஆராயும் குழு பொதுச் சேவையின் பல்வேறு பிரிவுகளில் உள்ள நிர்வாகத்தினருக்கு வழங்கப்படும் வசதிகளை அடிப்படையாக கொண்டே இந்த அனுமதியை வழங்கியதாக நியாயப்படுத்தியுள்ளது. முன்னதாக 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி சபாநாயகரிடம் தமது பாவனைக்கான வரியற்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு கோரி கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். இன்றைய நாளுக்கான அனைத்து செய்திகளும் நிறைவடைந்தன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.